விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் கல்லூரியில் வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி மையம் சார்பில் தனியார் நிறுவனங்கள் பங்கேற்ற கேம்பஸ் இன்டர்வியூ என்ற வேலைவாய்ப்பு வளாக நேர்காணல் முகாம் நடைபெற்றது. முகாமை கல்லூரி முதல்வர் ராஜவேலு துவக்கி வைத்தார். முன்னதாக பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி மைய அலுவலர் பரமசிவம் வரவேற்றார். துறைத் தலைவர்கள் தமிழரசி, அண்ணாமலை, நான் முதல்வன் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தன், NSS திட்ட அலுவலர் தமிழ்வேல், பேராசிரியர் இளையராஜா, பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டி மைய உதவி அலுவலர் விஜயகாந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் விமல் அவுட்சோர்சிங் நிறுவனம், PVR solution நிறுவனம், SSS academy மற்றும் யமகா, ஐபோன் உள்ளிட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டு நேர்முகத் தேர்வை நடத்தினார்கள். இதில் இளநிலை மற்றும் முதுநிலை இறுதியாண்டு பயிலும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் 390 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணி ஆணைக்கான உத்தரவுகளை கல்லூரி முதல்வர் ராஜவேலு மாணவர்களுக்கு வழங்கினார்.